மக்களே எதிர்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது பகிரங்கமான குற்றச்சாட்டை வைத்திருந்தார் கடந்த வாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பு செய்தியாக அது இருந்தது இந்த செய்தியில் பெங்களூரை சேர்ந்த ஒரு வீட்டில் எண்பது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒளித்தனமாக என்று ஒரு குற்றம் சாட்டியிருந்தார் அந்த வீட்டை இந்தியா துடைய ஆய்வு செய்தது அந்த ஆய்வின் போது ராகுல் செய்த அந்த குற்றச்சாட்டு என்பது உண்மையாக தான் உண்மையான ஒரு குற்றச்சாட்டு தான் ஒரு சிறிய வீட்டில் எண்பது பேர் இருக்க முடியாது என்ற ஒரு நிலையில் நிருபர் போய் அந்த வீட்டின் உரிமையாளரை பேட்டியிருக்கிறாரு அந்த வீட்டிட உரிமையாளர் வந்து இங்கே எண்பது பேர்லாம் கிடையாது என்பதை பகிரங்கமான ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காட்சி என்பது வெளியாகியிருக்கிறது தேர்தல் ஆணையம் என்பது பொதுவாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு அந்த அமைப்பு இப்படி பாஜகவுக்கு ஆதரவாக பாஜக பூத்தியத்தின் போல செயல்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கிறது ராகுல் சொன்ன குற்றச்சாட்டு அனைத்தும் உண்மைதான் என்பதை இது நிரூபிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது இந்த மாதிரி எலெக்ஷன் நடந்தது என்று சொன்னால் இது யாருக்கு சாதகமாக இருக்கும் எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் மோடி தான் பிரதமர் அல்லது பாஜக தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் தான் பிரதமர் என்கின்ற ஒரு நிலையை தான் ஏற்படும் எதிர்க்கட்சிகளுக்கு எந்த விதமான வேலையும் இல்லை என்பதை இது காட்டுகிறது தார்மீக அடிப்படையில் இது மிகப்பெரிய ஒரு சீட்டிங் என்பது நிரூபணமாக இருக்கிறது சீட்டிங் செய்துதான் பாஜக ஆட்சிக்கு வருகிறது பல மாநிலங்களில் என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்த காணொளி என்பது வெளியாகியிருக்கிறது ಎಲೆಕ್ಷನ್ ಕಮಿಷನುಡೆಯ ಇಂದ ನಡವಳಿಕೆ ಮಿಗಪರಿಯ ಒಂದು ಮೋಸಡಿ ಎಂಬುದು ತಿಳಿವಾಗ ನಿರೂಪಣವಾಗಿರುತ್ತದೆ ಅವರು ಬೇರೆ ಕಡೆ ಎಲ್ಲ ಡಿವೈಡ್ ಆಗಿ ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಕೆಲವರು ರೂರಲ್ ಇದ್ದಾರೆ ಕೆಲವರು ಊರ್ ಕಡೆ ಹೋಗಿ ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಆ ಎಲೆಕ್ಷನ್ ಟೈಮ್ ಅಲ್ಲಿ ಬರ್ತಾರೆ ವೋಟ್ ಹಾಕ್ತಾರೆ ಹೋಗ್ತಾರೆ ಕೆಲವರು ಅದು ಕ್ಯಾನ್ಸಲ್ ಆಗಿ ಊರಲ್ಲಿ ಸೆಟ್ಲ್ ಹೋಗಿ ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಎಲ್ಲ ಒರಿಸ್ಸಾ ಬಿಹಾರ್ Uh, no, Faced with tough questions, Jairam Reddy assured that he would alert election authorities about the potential voter list discrepancies. While Jairam Reddy deflects responsibility, the Congress insists that its voter list fraud was engineered to benefit the BJP. For now, what's clear is this Rahul Gandhi's claims have found some ground. கரு uh, பதிவிடுங்கள்